அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பிறக்கக்கூடிய தாய் மாதம் மீன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதத்தை பொறுத்த அளவில் தொழில், பணம், புகழ் அப்படின்னு மீன ராசி ஜொலிக்கக்கூடிய வண்ணமாக இருக்க போகுதுங்க. மீன ராசிக்காரர்களுக்கு தை மாதம் சிறப்பான மாதமாகவே இருக்க போகுது. இருந்தாலும் சில விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். மீன ராசிக்காரர்களுக்கு நல்ல நற்பலனை தான் வந்து இந்த மாதம் தரப்போகுது. ஆறாம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் வந்து பதினோராவது இடத்துல அமர்வதாலும் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறதுனாலும் பெருமையாக புகழோடு கூடிய நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பீங்க. சிவன் கோயிலுக்கு சென்று வருவீங்க. குலதெய்வ வழிபாட்டில் ரொம்பவே ஈடுபாடாக இருப்பீங்க. வீட்டுக்குள்ள சுப செய்தி, சுப காரியங்கள்னு குறித்து அதை பற்றின பேச்சுகள் வந்து நிறையா ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதுவரை வணங்கி வந்த கடவுள் வந்து தெய்வத்தோட அருள் அடையாளப்படுத்தப்படுங்க. நிறைய பேருக்கு பதினோராவது இடத்துல சூரியன் இருக்கிறதுனால இயற்கை வரம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் அந்த அளவுக்கு நல்ல பலனை தரப்போகிறாருங்க உங்களுக்கு. இதுவரை காசு பணம் தொடர்பாக இருந்து வந்த அனைத்து பிரச்சனையுமே வந்து தீருங்க. யாரெல்லாம் நம்ப முடியல அப்படின்னு வருத்தப்பட்டீங்களோ அவங்க மூலமாகவே உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. மனசளவில் மாற்றங்கள் நிகழக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையுங்க. நிறைய விஷயங்களில் உங்கள் பாதையில் புரிஞ்சு கொள்ளவே முடியாதுங்க. இளம் பிள்ளைகள் வந்து நன்றாக படிப்பாங்க. நல்ல தெளிவாக யோசிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்பாங்க. ஐந்தாம் இடத்தை சூரியன் பார்க்கறதுனால, அதாவது புதனும் சூரியனை இணைந்து பார்க்கறதுனால கல்லூரி மாணவர்கள், உயர்கல்வி கற்க போனவங்க எல்லாருமே வந்து நல்ல அனுகூலம் உண்டாகுங்க. அனைத்து விதமான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சிகரமான செய்திகள் வந்து வந்து சேரும். வியாதிகள் குணமாகும். சில குடும்பத்துல சுபகாரியங்கள் பேசுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். பதினோராம் இடத்திற்கும் மூன்றாம் இடத்திற்கும் இரண்டு கிரகங்கள் அமர்ந்து கொண்டு பார்க்கிறதுனால இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் வருவதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. உழைப்பில் ரொம்பவே உழைத்து வெற்றி பெறுவீங்க. கணவன் மனைவி குடும்ப உறவுகளுக்கிடையே மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மாதமா இந்த மாதம் அமையும். நீண்ட நாட்களாக பிரிந்து வாழ்ந்து வந்த தம்பதிகளா இருக்கவங்க இணைந்து வாழ்வதற்கு வாய்ப்பு உருவாகக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைய போகுது. வெளிநாடுகளில் தொழிலுக்காக பிரிந்து சென்ற குடும்பங்கள் எல்லாமே நாட்டுக்கு திரும்பி வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறத நீங்க உணர்ந்து இந்த மாதம் ரொம்பவே மகிழ்ச்சிகரமா இருப்பீங்க. வயதான மீன ராசிக்காரர்களுக்கு முழங்கால் வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட தொல்லைகள், தோல் அலர்ஜி, மன அழுத்தங்கள் இதெல்லாம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் முப்பது வயசுக்கு மேற்பட்டவங்க பெரிய ஆபத்தை தராதுங்க. அதனால நீங்க பயப்பட தேவையில்ல. நீங்க செய்கின்ற தொழில்ல நல்ல லாபத்தையே பெறுவீங்க, நல்ல முன்னேற்றமும் அடைவீங்க. சொந்த வேற விட்டு சொந்த ஊரை விட்டுட்டு வெளியில வேலை செய்பவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காண வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையும் அமையுங்க. உங்க ராசியில சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால உங்களுடைய உறவுகள் மத்தியில நல்ல மதிப்பை பெறுவீங்க. குரு பகவான் வந்து ராசிநாதனாக இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பண பிரச்சனைகள் உங்களுக்கு வராதுங்க. சொந்த தொழில் செய்பவர்கள், எரிபொருள் தொழில் செய்பவர்கள், ஏஜென்சி, டிரான்ஸ்போர்ட் போன்ற தொழில் செய்பவர்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துல நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் காண்பீங்கங்க. செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை போக்கு நிலவுங்க. பத்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால நல்ல தொழில் தொடங்கவும் வாய்ப்பு இருக்குது. பள்ளி, புத்தகம், பிரிண்டிங் துறையில இருப்பவங்களுக்கு மீனத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய மாதமா வந்து இந்த மாதம் இருக்குங்க. பூரட்டாதி நான்காம் பாதம் நட்சத்திர நண்பர்களுக்கு குருவருள் பெற்று பிறருக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரக்கூடியவங்களா தான் நீங்க இருப்பீங்க. பிறக்கக்கூடிய தை மாதம் யோகமான மாதமா உங்களுக்கு அமைய போகுதுங்க. கடந்த கால நெருக்கடிகள் ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்குங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்குங்க. அலுவலக பணியில நெருக்கடிகளை சந்தித்து வந்தவர்களுக்கு நிம்மதி உண்டாகுங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். விரயஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சரிச்சு வர்றதுனால மறுபக்கம் செலவுகளும் அதிகரிக்கும். புதிய வாகனம், புதிய இடம் வாங்கக்கூடிய முயற்சி எல்லாமே வந்து வெற்றி அடையுங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது போல உங்க வாழ்க்கையில எல்லா நன்மைகளுமே நடக்க ஆரம்பிக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் அமையுங்க. வியாபாரம், தொழிலில் முன்னேற்றம் இது எல்லாமே உண்டாகுங்க. வேலை தேடி வந்தவங்களுக்கு தகுதியான வேலை கிடைக்குங்க. குடும்பத்தினரை அனுசரிச்சு செல்றது ரொம்பவே மகிழ்ச்சிகரமான நிலையை உண்டாக்குங்க. புதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால உங்கள் திறமை வெளிப்படுங்க. கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தம் கூட கிடைக்குங்க. கேட்டிருந்த இடத்துல இருந்து பண வரவு வருங்க. உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ளக்கூடிய நிலை வந்து உங்களுக்கு உண்டாகுங்க. ஜென்ம ராசிக்குள்ள ராகு சஞ்சரிக்கிறதுனால நட்புகளின் போக்கு உங்களை சங்கடப்படுத்துங்க. சில நண்பர்கள் உங்களை தவறான பாதைக்கு கூட அழைச்சி செல்லலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்பம், உங்கள் சுய கௌரவம் போன்றவற்றை யோசித்து அதற்கேத்த மாதிரி கவனமா செயல்படுறது ரொம்பவே நல்லதுங்க. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும். இருந்தாலும் ஆசிரியருடைய ஆலோசனையை பெற்று வழி நடத்தணுங்க. உழைப்பாளர்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுங்க. கலைஞர்கள் கனவும் நனவாகக்கூடிய மாதமா இந்த மாதம் அமையுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தளவுல அவங்களுடைய நிலை வந்து உயருங்க. வயதானவர்களுக்கு உடல்நிலையில கொஞ்சம் கவனம் கொள்றது ரொம்பவே அவசியங்க.
உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த ஒன்றிலுமே நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரக்கூடிய உத்திரட்டாதி நண்பர்களுக்கு பிறக்கக்கூடிய தை மாதம் நன்மையான மாதமாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதனும் உங்கள் ராசிக்கு லாபாதிபதியும் விரையாதிபதியுமான சனி பகவான் விரயஸ்தானத்துல சஞ்சரித்தாலும் அவருடைய ஏழாவதோட பார்வை உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல பதிகிறதுனால உடல்நிலையில இருந்த சங்கடங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. ஆரோக்கியமாக செயல்பட தொடங்கக்கூடிய மாதம். வியாபாரத்துல ஏற்பட்ட போட்டி, பிரச்சனை, தடைகள் இது எல்லாமே விலகி நல்லது நடக்கும். இழுபறியாக இருந்து வந்த வழக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. இருந்தாலும் குடும்பஸ்தானத்திற்கும் சனி பகவானுடைய பார்வை உண்டாகிறதுனால குடும்பத்தினரை அனுசரிச்சு செல்றது ரொம்பவே நன்மையை உண்டாக்கும். ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கும் கேது வந்து நட்புகள் வழியே உங்கள் கௌரவத்திற்கு பாதகத்தை உண்டாக்கக்கூடிய கட்டமா இந்த கட்டம் இருக்கு. அதனால ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கக்கூடியது அவசியம். யாரையுமே நம்பி எந்த ஒரு செயல்லையுமே இந்த நேரத்துல ஈடுபட வேண்டாம். அது உங்களுக்கு எதிர்மறையாகவே மாறும். ஜென்ம ராசிக்குள்ளார ராகு சஞ்சரிக்கிறதுனால ஆசைகள் அதிகரிக்கலாம். இருந்தாலும் அதை கட்டுப்படுத்துவதன் வழியாக எதிர்காலத்துடைய உங்களுக்கு யோகமான மாதமா, நிம்மதியான மாதமா மாத்த முடியுங்க. மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமா உங்களுக்கு இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை இது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். எதிர்பார்த்த பண வரவும் இருக்கும். சந்தோஷமாக இருந்திருக்கூடிய சூழல் வந்து அதிகரிக்கும். ஒரு சிலர் வந்து புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குதுங்க. ஒரு சிலர் வந்து புதிய வீட்டுல குடியேறுவீங்க. ஒரு சிலர் வந்து இருக்கக்கூடிய வீட்டையே வந்து உங்கள் ரசனைக்கேற்ப மாற்றக்கூடிய டிசைனிங் பண்ணக்கூடிய வேலைகள் எல்லாம் வந்து நடக்குங்க. மாதம் முழுவதுமே லாபஸ்தானத்துல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு யோகமான பலன்களை ஏற்படுங்க. எதிர்பார்த்த மாற்றங்கள் எல்லாமே கிடைக்குங்க. வியாபாரிகளுக்கு வருமானம் வந்து கூடும். பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. உழைப்பாளர் நிலை வந்து உயரும். உண்டாகும் மாணவர் கூடிய மாணவர்களுடைய படிப்புல வந்து அக்கறைகள் வந்து கூடுங்க. வயதானவர்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படும். அரசியல்வாதிகளா இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி எல்லாமே வந்து கைகூடி வரப்போகுதுங்க. ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு புத்தி சாதுரியத்துடன் வாழ்வில் முன்னேற்றம் அடைந்து வரும் உங்களுக்கு இந்த மாதம் நன்மையான மாதமாக அமைய போகுது. ஆத்மகாரகன் சூரியன் மாதம் முழுவதுமே லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால தொழில் வியாபாரத்துல இருந்த தடைகள் விளங்கி விற்பனை வந்து அதிகரிக்க போகுது. எதிர்பார்த்த லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கூட தேடி வரலாங்க. புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்து வந்தவர்களா இருந்தீங்க அப்படின்னா அரசினுடைய அனுமதி கூட உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சாதகமா சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்துல நிம்மதியான நிலை வந்து உங்களுக்கு இருக்கும். பொன் பொருள் வந்து சேரும். எதிர்பார்ப்புகள் வந்து எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய மாதமா இந்த மாதம் வந்து அமைய போகுது. இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வரப்போகுது. சனி பகவான் விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால அத்தியாவசிய செலவுகளுக்கு கையிருப்பு கரையும். புதிய இடம், வாகனம் என்று வாங்கும் முயற்சி கூட வெற்றியாகுங்க. உங்கள் நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்து வந்தவர்களுக்கு எல்லாமே அதற்குரிய அனுமதி கிடைக்க போகுது. ஜென்ம ராசிக்குள்ள ராகு சஞ்சரிக்கிறதுனால ஆசைகள் எல்லாமே அதிகரிக்கும். அதன் காரணமா தவறான வழியில செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டாலும் ஏற்படலாங்க. அதனால உங்க வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. தவறான நண்பர்களை விட்டு விலகி போங்க. அது நன்மையை உண்டாக்கும். குடும்பத்திலையும் நிம்மதியான நிலையை ஏற்படுத்தும். இந்த நேரத்துல வாழ்க்கை துணையின் ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவதன் மூலமா வீண் பிரச்சனைகளுக்கு இடமில்லாம போகுங்க. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடுங்க. பணியாளர்கள் நிலை வந்து உயரும். சிறு வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குங்க. எதிர்பார்ப்பு எல்லாமே வந்து பூர்த்தியாகுங்க. உங்க வாழ்க்கையில எல்லா வளமும் பெற்று வாழ்றதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. எல்லா சிக்கலும் தீர்ந்து நன்மையே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.